வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். கப்பலின் அடிப்பகுதியில் பாசிகள், கடல்வாழ் உயிரினங்கள் ஒட்டிக்கொள்ளும். இதனால் நிறை அதிகமாகி எரிபொருள் செலவாகிறது. இதனை தடுக்கும் முகமாக ஆன்டி ஃபோல்டிங் பெயிண்ட் அடிக்கிறார்கள். அதனுடன் கொப்பர் ஆக்சைடு கலப்பதனால் சிவப்பு நிறம் அடைகிறது. இது கடல்வாழ் உயிரினங்கள் ஒட்டுவதை தடுக்கிறது. சிட்டுக்குருவி போர். சீனாவில் சிட்டுக்குருவிகள் பயிரை அழிக்கிறது என நினைத்து அதனை அழித்தனர். அதனால் வெட்டுக்கிளி இனப்பெருக்கம் அதிகரித்தது. காரணம், சிட்டுக்குருவிகளின் உணவே வெட்டுக்கிளி ஆகும். இதனால் பெரும் பாதிப்படைந்த சீனா மறுபடியும் ரஷ்யாவிடமிருந்து சிட்டுக்குருவிகளை வரவழைத்தது. இயற்கையின் சமநிலையை ஏற்படுத்துவதற்கு இயற்கை சமநிலை மிக முக்கியமானதொன்றாகும். நன்றி, வணக்கம்.